திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம். ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த தெய்வ கடாட்சம் அந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாம் இன்று ஆஸ்திக மகாஜனங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை பகிர்கிறோம். நம்முடைய காதுக்கு நல்ல செய்திகள் அனுதினமும் வர வேண்டும். பத்ரம் கருணேபிகி என்று சொல்வார்கள். அதுக்கு குரு கிருபை வேண்டும். புதியதாக காஞ்சி ஸ்ரீமடத்திற்கு வருகை தர உள்ள புது பெரியவா, இளைய பெரியவா எப்படின்னாலும் சொல்லிக்கலாம். அவருடைய அறிமுகம் நமக்கு கிடைக்க இருக்கிறது. திருமூலர் சொல்லுகிறார், 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, நாம் குருவின் திருமேனியை தரிசிப்பதே மிகச் சிறந்தது என்கிறார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஞானாசிரியர் நம்மளை பக்குவப்படுத்துபவர்கள், அவர்களை தரிசித்த மாத்திரத்திலே போதும். அவர்கள் சொல்லும் அனுகிரக பாஷணம், அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள், ஆன்மீக செய்திகள், தர்மத்தை சார்ந்து நாம் நடப்பதற்கு உண்டான அறிவுரைகள் அப்பப்பொழுது குருமார்கள் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். மகான்கள் விவேக சூடாமணியில் சொல்லும் போது சொல்லுவா, சாந்தாகா மகாந்தாகா நிவசந்தி சந்தகா. ஆழ்வார்களோ நாயன்மார்களோ சித்த புருஷர்களோ யோகீஸ்வராலோ மகான்களோ சாதுக்களோ சந்துக்களோ அவதரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதை பிரகாசப்படுத்துவது ஒரு காலகட்டம். எல்லோருமே நல்லவர்கள், எல்லோருமே சாதுக்கள், எல்லோருமே சித்த புருஷர்கள். அப்படி இருந்ததுனாலதான் எத்தனையோ ஜென்மா எடுத்து புண்ணியம் பண்ணி நம்ம இந்த மனித பிறவி அடைந்துள்ளோம்.
வருகின்ற அக்ஷய திருதியை நன்னாளில் நமக்கு ஒரு புதிய தாமரை, புதிய விடிவெள்ளி எப்படின்னா சொல்லிக்கலாம், நமக்கு கிடைக்கிறது. இதை எப்படி கொண்டாடணும்னா, காஞ்சி ஸ்ரீமடத்துல 71வது பீடாதிபதியாக அலங்கரிக்க இருக்கிறார். அது ஒரு ஜென்ம தினம். ஜென்ம தினம்னா என்ன? குரு அவதார நாள். அப்ப இவருக்கு முன்னாடி எல்லாம் குரு அவதாரம் இல்லையா? இல்ல, வழித்தோன்றல், பாரம்பரியம், குரு சிஷ்ய பாரம்பரியம். அந்த நாள்ல நமக்கு வழிகாட்டிகள்னு முதல்ல எடுத்திருந்தா யாரு? மாதா, அப்புறம் பிதா, அப்புறம் குரு. இதெல்லாம் ஒரு சாதாரண மனிதனுக்கு அமையுமானால் இதுவே தெய்வ கடாட்சம். மாதா, பிதா, குரு, தெய்வம். அப்பேற்பட்ட தெய்வம், அந்த தெய்வ கடாட்சம், அந்த பெயரை தாங்கிய இந்த காணொலி யூடியூப் மூலம் நாம் ஸ்ரீமடத்தின் பெருமைகளையும் குருநாதாளின் பெருமையையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
அண்ணா நமஸ்காரம் அண்ணா. தெய்வ கடாட்சம் நேயர்கள் சார்பா கூடுதலான ஒரு நமஸ்காரத்தை உங்களுக்கு தெரிவிச்சுட்டு, இப்போ இந்த நிறைய விஷயங்கள் எனக்கும் தெரியாதது, மக்களுக்கும் தெரியாதது இருக்கு. அதை உங்க மூலமா தெரிஞ்சுக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது ஒரு பெரிய பெரியவா ஆசீர்வாதம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ganeshasharmadravid, அந்த பெயர், அந்த திருநாமம் கொண்ட அந்த அற்புதர் இப்ப நமக்கு கிடைச்சிருக்கார். இனி அவர் ganeshasharmadravid இல்லை, நமக்கெல்லாம் புது பெரியவா, நீங்க சொன்னது போல பால பெரியவா அப்படின்னு. அதற்கு எப்படி நான் வழிமுறைகள், எப்படி ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறா பெரியவாளா, ஒரு மகானா எப்படி தேர்ந்தெடுக்கிறா சங்கர மடத்துல?
நாம் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி எல்லோரும் மகான்களே, எல்லோரும் பண்பட்டவர்களே. புண்ணியம் செய்தால்தான் நாம் மனிதனாக பிறக்க முடியும். அதுல ரத்தனங்கள், அந்த தெய்வத்தின் அருள். இப்போ பாலபெரியவா ஸ்ரீமடத்தை அலங்காரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய 71வது பீடாதிபதி சங்கராச்சாரியார் பாரத தேசம் பூரா விஜயம் பண்றார். அங்க இருக்கக்கூடிய வேதம் சொல்லிக்கூடிய கலாசாலைகள், பாடசாலைகள், அட்வான்ஸ் படிப்புகள் எல்லாம் அத்தனை பேரையும் பார்க்கிறார். இவருடைய பார்வை அத்தனை சிஷ்யால் மேலையும் படுறது. அப்போ காமாட்சி பாலபெரிவானுடைய உள்ளே இருந்து இயக்கி தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாது பரபிரம்மா தஸ்மை, அப்பேற்பட்ட குருவை வணங்குறேன் குருவே நமஹா. இது குரு கீதைன்னு ஸ்காந்தத்துல இந்த ஸ்லோகம் வருது. தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹான்னு ஒரு 20 ஸ்லோகங்கள் வருது. பக்தர்கள் எல்லாம் குரு கீதை படிக்கணும். அப்போ அந்த குரு யார்? அஜ்ஞானத்தை போக்குகிறவர். இப்போ பாலபெரிவா நமக்கு பெரிய ஒரு ஞான பாஸ்கரம், ஞான நிதி, ஞான கோஷம். அவன் இப்படி சஞ்சாரம் பண்ணிட்டு வரா. எப்படி சூரியன் அனுதினமும் நம்மை உய்விப்பதற்காக காலையில் அருணோதயம் என்று சொல்வார்கள் இருந்து மாலை வரை சஞ்சாரம் செய்து நம்மளை ஒவ்வொரு ஜீவராசிகளையும் உய்விக்கிறதோ ஜீவிக்க வைக்கிறதோ, அதுபோல் இந்த ஆன்மீக உலகில் ஜீவிக்க வைப்பதற்கு பாலபெரிவா அப்படி எல்லாரையும் பார்த்துட்டு வரா. அப்போ காமாட்சி இன்ட்யூஷன் சொல்றாளோ இல்லையோ, ஒவ்வொருத்தரை பார்க்கிறா, ஒவ்வொரு குழந்தைகளா பார்க்கிறா. நீ அதை படிய, நீ இதை படிய, இன்னும் மேற்கொண்டு படிய அப்படின்னு வழி நடத்துறா. அதுல பண்ணி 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 சலிச்சு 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 இந்த கணேச திராவிட், கணேச சர்மா அப்படிங்கிறவரை காமாட்சி, இவர் பாலபெரிவாளுக்கு முன்னாடி இருந்த பொது பிரிவா, அவளுக்கு முன்னாடி இருந்த மகாபெரிவா, இவாளுடைய ஒரு அனுகிரக சக்தியினால் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
வேதம் மட்டும் இல்லாம ஜோதிடத்திலும் நீங்க பெரிய விற்பனர், ஜோதிட சாஸ்திரங்கள் அத்தனையும் கரைச்சி குடிச்சவர் அப்படின்னு சொல்லலாம். சந்நியாச யோகம் அப்படிங்கிறது ஒருவருடைய ஜாதகத்துல இருக்குமான்னா,
அதாவது பற்று அற்று இருப்பது சந்நியாசம்னா முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, தன்னுடைய வாழ்க்கையை சமுதாயத்திற்காக ஆன்மீக பணிக்காக எதையும் எதிர்பார்க்காமல் தியாகே நேகே அமிர்தத்துவமான சுகு ந கர்மணா ந பிரஜையா ந தனேன என்று வேதங்கள் சொல்லிக் கொண்டு போகிறது. எல்லாருமே சன்னியாசி தான். சுயநலத்தை விட்டவர்கள் அனைவருமே சன்னியாசி தான். அப்போ அந்த கேது சம்பந்தப்பட்டிருக்கு, 12ல கேது, இதெல்லாம் நாம ஒரு சமாதானத்துக்கு சொன்னா கூட இந்த சந்நியாச யோகம்ங்கிறது ஜாதகங்களை தான் நம்ம பார்க்கிறோம். சன்னியாசி ஆயிடுவான்னு சொல்றவன்லாம் கிரகஸ்தாசிரமத்துக்கு வந்துடுவான். நம்ம நிறைய இதுக்கெல்லாம் வரலாறுகள்லாம் சொல்ல முடியும். இந்த யோகம்ங்கிறது குரு கடாட்சம், தெய்வ கடாட்சம் அந்த குழந்தை மேல விழறது.
துருவ சரித்திரம் படிச்சா தெரியும், பிரகலாத சரித்திரம் படிச்சா தெரியும். எப்படி அங்க எங்க சன்னியாசம் வந்தது? எல்லாத்தையும் விட்டுட்டோ அவன் துருவனுக்கு எப்பேற்பட்ட ஒரு பதவி கிடைக்கிறது. அதனால நம்மளுடைய புத்தி வச்சுண்டு இவருக்கு சன்னியாச யோகம் இருக்கா? இவர் ஒவ்வொரு பெற்றோர்களுமே சன்னியாசிகள். தன்னுடைய வாழ்க்கையை பூரா தியாகம் பண்ணி தியாகம் பண்ணி தானே அடுத்த சந்ததிக்கு அவங்க பூரா அவனுடைய உழைப்பு எல்லாத்தையும் தியாகம் பண்றான். சன்னியாசி இல்லையா? அதனால நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். சுயநலம் இல்லாத அனைவரையும் நேசிக்கும் அனைவரையும் பண்படுத்தும் ஒரு மார்க்கத்தில் இருப்பவர்கள் சன்னியாசிகளே.
பிரமாதம் தான். ஒரு குழந்தைய ஒருத்தங்களுக்கு தத்து கொடுக்குறோம், ஒரு குடும்பத்துக்கு ஸ்ரீகாரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இங்க கணேச சர்மா அப்படிங்கிற ஒரு குழந்தைய பெத்தெடுத்தவங்க இன்னைக்கு இங்க சங்கர மடத்துக்கு இதை தத்து கொடுத்தது மாதிரி எடுத்துக்கணுமா, எப்படி எடுத்துக்கணும்?
அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் தேசத்தை காப்பதற்காக மிலிட்ரின்னு சொல்றோமோ இல்லையோ, ராணுவம் என்று சொல்றோமோ இல்லையோ, எப்படி அனுப்புறோம்? அதை நீங்க எல்லாம் எப்படி சிந்திக்கிறீர்கள்? அந்த பெற்றோர்களுக்கு பாசம் இருக்காதா? ஈன்ற பொழுதினில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்டதாய். ஒவ்வொரு தாய்மார்களும் இப்படித்தான் தியாகம் பண்றார். நம்ம குழந்தைய கொடுத்தோடணும், குழந்தைய கொடுத்தோடணும்னு நாட்டு நலனுக்காக, தேச நலனுக்காக. இப்போ வர்த்தமான காலத்துல நடந்து கொண்டிருக்கிற காலத்துல எல்லாம் யோசிச்சு பாருங்க, போர் வரப்போறது. அப்போ அந்த தாய், ராணுவத்துக்கு அனுப்பிச்ச தாய் என்ன நினைச்சுக்கிறா? என் மகன் நம்மை நாட்டை காப்பதற்காக என்ன பெருமை கொள்கிறாள். அது மாதிரி இந்த உலகம் வாழ்க்கை என்னும் போர், அக்கப்போர், அதை நிவர்த்தி பண்ணணும்னா ஆஹா நமது குலத்தில் உதித்த நம்ம கர்ப்பத்தில் தரித்த இந்த குழந்தை என்ன சந்தோஷப்படுவா தெரியுமா? ஒன்னு சொல்றேன், நம்மளுடைய அறியாமையை வைத்துக் கொண்டு பெற்றோர்கள் சம்மதமா சம்மதிப்பார்களா? ஆஹா, இதெல்லாம் சர்ச்சையே பண்ணக்கூடாது. குரு வாக்கியம், குரு சொல்லியிருக்கா, வந்தாச்சு. சின்ன உதாரணம், அடி என்ன பாலபரிவா கூப்பிட்டு பிரயாகராஜ் போயிட்டு வான்னா காசும் கிடையாது பணமும் கிடையாது. குரு சொல்லிட்டார். குரு எந்த திசையில் இருக்கிறாரோ நம்ம டெய்லி குரு பின்னாடியே போயிட்டு இருக்க முடியுமா? அப்ப அவ அந்த கேம்ப் எல்லாம் அங்க இருக்கேன், பூஜை இருக்கு, இதெல்லாம் சொல்றா. அந்த திசையை நோக்கி நமஸ்காரம் தண்டவதாக பண்ணிவிட்டு, குரு நீ பாத்துக்கோ, காமாட்சி நீ பாத்துக்கோ. அப்படி அந்த நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்வு. அதனால எல்லா பெற்றோர்களும், அதான் சொன்னேனே, ஈன்ற பொழுதினில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்டதாய். ஒரு இது பார்த்தேன் நான் ஒரு காணொலியில, புது பாலபரிவாளுக்கு முன்னாடி இந்த புதுசா வரக்கூடிய மடத்து சிஷ்யர் அப்படி கை கட்டின்னு இப்படி இருக்கார். இன்று இப்படி இருக்கார் சொல்ற மாதிரி ஒரு செய்தி. உன்னை நாளை அத்தனை பேரும் உன் முன் இப்படி இருப்பார்கள். இதுதான் குரு பாரம்பரியம், ஒரு சம்ஸ்காரம். ஒரு குருவினிடம் எப்படி பழக வேண்டும் என்பதை தான் நடத்தி கொடுத்து, அதை படி, படிக்கிறேன், இதை படி, அதை படிக்கிறேன், சாஸ்திரத்தை படி படிக்கிறேன், இதை போய் இங்க பண்ணு, இன்னார போய் பாரு. அதுதான் அந்த சொல். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, குருவே தந்தையாகிறார். நமக்கு அந்த கதையெல்லாம் உண்டு. சுவாமிநாத சுவாமி கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இங்க பெரியவர் சிறியவர், ஆஹா, அந்த ஸ்தானம், அந்த காமாட்சி அந்த இடத்தில் வந்து விட்டால் பாலபரிவா மூலியமா இவர் நமக்கு அறிமுகமாகிறார். பாக்கியம் பண்ணியிருக்கோம். வசுதேவ குடும்பம் நாம் அல்ல, அப்படிதானே சொல்றோம். ஹம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம். அவங்க கூட யாரும் சொல்றா தாயே அப்பேற்பட்ட கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. ஒண்ணு கவனிச்சேன்னா, நீங்க ஏதோ ஜோதிஷம் சொன்னா சொன்னேன், 71வது பீடாதிபதி இவர். அது ஆமா, அதை கூப்பிட்டுக்கோ.
இப்ப வரவர்.
7 1 கிருஷ்ணனுடைய பிறப்பினுடைய எண்ணிக்கை என்ன சொல்லுவேன்?
8 8வது.
8ன்னு சொல்லுவோம். அவர் பிறந்த நட்சத்திரம் என்ன?
ரோஹிணி.
ரோகிணி. இன்றைக்கு இவர் சன்னியாச சுவீகாரம் எடுத்தக்கூடிய நட்சத்திரம் என்ன? ரோகிணி நட்சத்திரம். யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பிளான் பண்ணி வருதா? அந்த எடுத்த அந்த திதி வைசாக சுத்தம் என்று சொல்வார்கள். நேற்றைய தினம் அமாவாசை, இன்றையிலிருந்து வைசாக சாந்திரமான ரீதியாக சொல்லும் போது அந்த வைசாக மாசத்தில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் அக்ஷய திருதியை. நாம என்னமோ அக்ஷய தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, சாமான் வாங்குறதுன்னு வச்சுட்டு இருக்கோம். இல்ல, குரு கருப்பையே வாங்கிக்கிறோம், குரு கடாட்சத்தை வாங்கிக்கிறோம். அது அருவி மாதிரி கொட்டுறது. அதுக்கு நாம பாத்திரர்களாக இருக்கணும். மழை பெய்யறது, பாத்திரத்தை நிமித்தி வச்சேன்னா ஜலம் பூரா வந்து நிறைய போடுறது. கவுத்தி வச்சோம்னா, இந்த கவுத்தி வைக்கிறதுங்கிறதா நம்ம அறியாமை, நம்மை அறியாமையை போக்க வைக்கும் கிருஷ்ண ஜனனம் என்று நாம் எடுத்துக்கணும். ஒவ்வொரு நாளும் மூலா நட்சத்திரம் அப்படின்னா பெரியவாளுடைய சன்னியாச ஸ்வீகார நாளெல்லாம் நம்ம கொண்டாடுற மாதிரி இந்த ரோகிணி நட்சத்திரம், நம்ம என்னமோ ரோகிணி நட்சத்திரத்தை வந்து இந்த ஆடி மாசமோ இல்ல ஆவணி மாசமோ வரக்கூடிய கோகுலாஷ்டமின்னு இல்லை, நமக்கு வந்திருக்கார் கோகுலாஷ்டமி, கோகுல கிருஷ்ணன் நமக்கு வந்திருக்கிறார். கணேச சர்மா, ganeshasharmadravid ஒரு கிருஷ்ணனாக, கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் வாக்கியங்கள் அவர் நமக்கு ஜெகத்குருவாக நம்ம இல்லங்களில் ஒவ்வொரு இல்ல நீ நாம உட்கார்ந்துட்டு அப்படி நினைச்சிருந்தோம்னா அவர் நம்ம மனசுல தெரிவார். இப்பதான் நிறைய புகைப்படங்கள், சாதனங்கள் எல்லாம், மொபைல் எல்லாம் வந்திருக்க. அப்படி அப்படி நினைச்சா அவர் வந்துடுறார். ஒரு மஞ்சள் பிள்ளையார் மஞ்சளை பண்ணி அதுல கணபதியும் தியாயாமி ஆவாகயாமி, நம்ம மனசுல குரும் தியாயாமி ஆவாகயாமி, அந்த நினைப்போடு இருக்குமே ஆனால், அந்த புரிதலோடு நாம் பயணப்பட்டால், ஆன்மீக பயணப்பட்டால் தான் இது சித்திக்கும்.
குரு.